கூடலூர் செவிடிப்பேட்டை ஸ்ரீ சக்தி முனீஸ்வரர் கோவில் அறக்கட்டளை மற்றும் ஐயப்பன் பக்தர்களின் மண்டலை கால சிறப்பு அன்னதானம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி முதல் நடைபெற்று வரும் அன்னதான நிகழ்வில் முப்பத்தி எட்டாவது நாளான இன்று கூடலூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் தங்கள் குடும்பத்துடன் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த மண்டல கால சிறப்பு அன்னதானத்தில் கர்நாடகா, ஆந்திரா மாநில ஐயப்ப பக்தர்களும் கலந்து கொண்டு ஐயப்பனை வழிபட்டு அன்னதான நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
பள்ளிக்கட்டு
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை
கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்
ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை
கல்லும் முள்ளும் சுவாமியே
ஐயப்போ
சுவாமி சரணம்
ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன்மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார் சுவாமியே ஐயப்போ.